மக்களே எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு தரமான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். முதல்ல ஒரு நாள் போட்டியிலிருந்து 3 உருப்படாத பிளேயர்ஸுக்கு டாட்டா காட்டிட்டு இந்தியா புது பிளேயிங் 11ஓட களம் இறங்க போகுது. நம்ம புது கேப்டனும் கோச்சும் சேர்ந்து ஒரு பயங்கரமான டீம் ரெடி பண்ணிட்டாங்க. இனிமே team India நியூசிலாந்துக்கு எதிராக 3 போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர்ல விளையாட போறத நீங்க பார்க்க தான் போறீங்க. இதோட ஆரம்பமே வர்ற ஜனவரி 11 அன்னைக்கு தான் நடக்குது. சரி, இப்போ டீம் இந்தியாவோட பிளேயிங் 11 எப்படி இருக்க போகுது, யார் யாரெல்லாம் வெளியே போக போறாங்க, யாருக்கெல்லாம் உள்ள வாய்ப்பு கிடைக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோல விலாவாரியா பார்க்கலாம் வாங்க. முதல்ல பிளேயிங் 11 ஆரம்பத்துல இருந்தே வருவோம். ஸோ கேப்டன் shubman gill இந்த சீரீஸ்ல திரும்ப வர்றாரு. மனுஷன் இப்போ முழுசா ஃபிட் ஆயிட்டாரு. பஞ்சாப்ல உட்கார்ந்து பயங்கரமா ப்ராக்டிஸ் பண்ணிட்டாரு, இருக்கிற பண்ணிருக்காரு. அதனால சுப்மன் கில்லும் நம்ம ஹிட்மேன்ற ரோஹித் சர்மாவும் தான் ஓப்பனிங் பண்ண போறாங்க. rohit sharma ஆப்பிரிக்காவிலையும் நல்லா விளையாடினாரு. அப்புறம் ஆஸ்திரேலியாவிலையும் செமையா பண்ணாரு. அதனால இந்த அதிரடியான ஓப்பனிங் ஜோடியை நீங்க கண்டிப்பா பார்க்கலாம். அடுத்ததா நம்பர் 3 மற்றும் 4 இடத்துல விராட் கோலியும் ஸ்ரேயாஸ் ஐயரும் வர்றாங்க. virat kohli இப்போ இருக்கிற ஃபார்முக்கு அவரை பத்தி பேசவே வேணாம் பாஸ். விஜய் ஹசாரே தொடர்லையும் ரன் அடிச்சாரு. ஆப்பிரிக்காவுக்கு எதிராகவும் ரன் மழை பொழிஞ்சாரு. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான கடைசி ஒரு நாள் போட்டியிலையும் ரன் அடிச்சிருக்காரு. கடந்த 5 அல்லது 6 இன்னிங்ஸ்ல விராட் கோலியோட ஸ்கோர் எல்லாமே 50 ரன்களுக்கு மேல தான் இருக்கு. அதனால கோலி இடம் கன்ஃபார்ம். அதே மாதிரி 4வது இடத்துல shreyas iyer இப்போ முழுசா குணமடைஞ்சு வந்துட்டதால அவரும் களத்துல இறங்குறது உறுதி. இப்போ டாப் 4 பிளேயர்ஸ் கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க. அடுத்து நம்பர் 5 இடத்துல kl rahul மற்றும் நம்பர் 6 இடத்துல ஆக்சர் பட்டேல். இப்போதைக்கு நம்ம விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் kl rahul தான். T20 போட்டிகள்ல அவருக்கு இப்போ இடம் கிடைக்கலனாலும் ஒரு நாள் மற்றும் டெஸ்ட் போட்டிகள்ல அவரோட இடம் அசைக்க முடியாதது. கூடவே ஆக்சர் பட்டேல் இப்போ வேர்ல்டு கப் ஆட போறாரு. அது மட்டும் இல்லாம T20 டீமோட துணை கேப்டனாவும் ஆயிட்டாரு. அதனால ஒரு நாள் தொடர்லையும் அவருக்கு அதிக வாய்ப்பு கொடுத்து மேட்ச் பிராக்டிஸ் கொடுக்கணும்னு டீம் மேனேஜ்மெண்ட் நினைக்கும். இப்போ டாப் 6 பிளேயர்ஸ் கன்ஃபார்ம். இதுல ஒரு அதிரடி விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனும் வந்துட்டாரு, ஒரு ஆல்ரவுண்டரும் வந்துட்டாரு. அப்படியே பவுலர்கள் பக்கம் வந்தோம்னா நம்பர் 7 இடத்துல வாஷிங்டன் சுந்தரையும் நம்பர் 8 இடத்தில் அந்த நிதிஷ் ரெட்டியையும் வச்சுக்கலாம். ஏன்னா ஹர்திக் பாண்டியா இந்த ஒரு நாள் தொடர்ல விளையாடல, அவருக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அப்போதான் வந்து அவர் வேர்ல்டு கப் மற்றும் T20 தொடர்ல ஃபிட்டா இருக்க முடியும்.
அதனால வாஷிங்டன் சுந்தர் ஒரு ஆல்ரவுண்டரா கிடைச்சிருக்காரு. நிதிஷ் ரெட்டியும் ஒரு ஆல்ரவுண்டரா வந்திருக்காரு. இப்போ பாருங்க, 6, 7, 8 அப்படின்னு 3 பேருமே ஆல்ரவுண்டர்ஸ். அப்போ 8 நம்பர் வரைக்கும் பேட்டிங் இருக்கு. 6வது நம்பர்ல இருந்தே பவுலிங்க்கும் ஸ்டார்ட் ஆயிடுது. 9வது இடத்துல நம்ம குல்தீப் யாதவ் கண்டிப்பா இருக்கணும். 10வது இடத்துல இடது கை வேகப்பந்து வீச்சாளர் arshdeep singh. அப்புறம் 11வது இடத்துல சிராஜ் இல்லைனா பிரசித் கிருஷ்ணா, இவங்க 2 பேர்ல யாராவது ஒருத்தரை விளையாட வைக்கணும். இங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, harshit rana மேல இந்தியன் கிரிக்கெட்டுக்கு இருக்கிற அந்த ஒரு ஈர்ப்பு இருக்கு பாருங்க. அதை இப்போதைக்கு ஓரமா தூக்கி வைக்கணும்னு எனக்கு தோணுது. அவர் ஒன்றும் அந்த அளவுக்கு பெரிய பவுலர் கிடையாது. ஏதோ ஓகே ரகமான பவுலர் தான். ஆனா mohammad siraj கண்டிப்பா டீமுக்குள்ள வரணும். பிரசித் கிருஷ்ணாவையும் டீம்ல வச்சுக்கணும். இவங்க 2 பேர்ல யாராவது ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்கணும். இதுதான் என்னோட பிளேயிங் 11. இப்போ யாரெல்லாம் வெளியே போவாங்கன்னு பார்ப்போம். yashasvi jaiswal போன ஒரு நாள் போட்டியில செஞ்சுரி அடிச்சாலும் இப்போ கேப்டன் உள்ள வர்றதால அவர் வெளியே போய் தான் ஆகணும். கில் உள்ள வரும்போது வேற வழியே இல்லை. அதே மாதிரி ருதுராஜ் கெய்க்வாட் மிடில் ஆர்டர்ல ஆடிட்டு இருந்தாரு. அவரும் இப்போ வெளியே தான் போவாரு. அப்புறம் ரவீந்திர ஜடேஜா அவரோட ஆட்டம் இப்போ சரியில்லை. ஒரு நாள் போட்டிகள்ல அவரோட காலம் முடிஞ்சு போச்சுன்னு தான் தோணுது. எல்லா மேட்ச்லயும் ஜடேஜாவை உள்ள கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை. அவர் ஏற்கனவே T20ல இருந்து ரிட்டையர் ஆயிட்டாரு. இப்போ ஒரு நாள் மற்றும் டெஸ்ட் போட்டிகள்ல இருந்தும் அவரை மெதுவா ஓரங்கட்டிட்டு புது எதிர்காலத்தை நோக்கி நம்ம போகணும். கடைசியா harshit rana, இவருக்கு இந்த ஒரு நாள் டீம்ல இடமே இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா என்னதான் கோச்சுக்கு அவர் செல்ல பிள்ளையா இருந்தாலும் இப்போதைக்கு அவருக்கு இங்க வேலை இல்லை. ஸோ இதுதான் என்னோட பிளேயிங் 11. உங்க கருத்துப்படி பிளேயிங் 11 எப்படி இருக்கணும்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த டீம் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் இதே மாதிரி நிறைய கிரிக்கெட் அப்டேட்ஸோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.